Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. நேற்று மேட்ச் என்ன ஆச்சுன்னு தெரிஞ்சிருக்கும். கடைசி ஓவர் பத்தொம்பது ஓவர் வரைக்கும் போச்சு. சூப்பர். மூணு விதம் மூணு வாட்டி match yes no yes no yes நோன்னு டிஎல்எஸ் மெத்தட். டாஸ் போடும்போதே தெரியும் உங்களுக்கு மழை வரப்போகுது, அதனால தான் ஃபீல்டிங் எடுத்துக்கிட்டாங்க. அப்போ gill ஃபீல்டிங் எடுத்தார். hardik நானும் ஃபீல்டிங் தான் எடுத்துப்பேன்னாரு. But one fifty five is not a good score at all. ஸ்கோருக்கு அப்புறம் வருவோம். கடைசி ஓவருக்கு ஸ்ட்ரெயிட்டாகவே போயிடலாம். அப்போ நைன்டீன்த் ஓவர் ஏன்னா பன்னெண்டு மணிக்கு மிட் நைட்டு மழை திரும்ப ஸ்டார்ட் ஆச்சு. அப்போ என்னன்னா பன்னெண்டரைக்கு கட் ஆஃப் டைம், பன்னெண்டரைக்குள்ளே ஒரு ஓவர் போட்டாகணும். ஒரு பத்தொம்பது ஒரு ஓவரில் பதினஞ்சு ரன் டிஎல்எஸ் மெத்தட் ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. ரைட், இங்கே தான் பிகஸ்ட் பிளண்டர் hardik பண்ணது. ஏன்னா லாஸ்ட் ஓவர் தீபக் சார்கிட்ட கொடுத்துட்டாரு. ஏன்னா பும்ரா நாலு ஓவர் முடிஞ்சு, ஆறு இவருக்கு முடிஞ்சு, ட்ரெண்ட் போல்ட்டு அஸ்வினி குமாருக்கு நாலுக்கு முடிஞ்சு. மூணு பேர் தான் மேட்ச் அது வாபஸ் உங்கள் டீம் கொண்டு வந்தது உள்ள. ஏன்னா சாய் சுதர்சன் ஏற்கனவே அவுட் ஆகிட்டாரு. பட்லரோட பட்லர் அண்ட் gill லோட பார்ட்னர்ஷிப் தான் கொண்டு போச்சு. பும்ராவோட ஃபர்ஸ்ட் ஸ்பெல்ல ரெண்டு ஓவரை வந்து பார்த்து பார்த்து விளையாண்டாங்க எல்லாரும், ஏன்னா விக்கெட் விழக்கூடாதுன்னு. கடைசி ரெண்டு ஓவரில் வந்ததுக்கப்புறம் தான் லைனாக ஷாருக் கான்லேருந்து நிறைய பேர் அவுட் ஆனாங்க. அதுக்கு போகிறதுக்கு முன்னாடி லாஸ்ட் ஓவர் வர லாஸ்ட் ஓவர் தேட் மூணே மூணு ஆப்ஷன் தான் இருந்தது அந்த ஒரு ஓவர் போடுறதுக்கு. தீபக் சார் இல்லை hardik பாண்டியா இல்லைன்னு கரண் சர்மா. பதினஞ்சு ரன் வேணும். செட்டான பேட்ஸ்மேன் எல்லாமே அவுட் ஆங்க. க்ரீஸில் இருக்கிறது ராகுல் திவாட்டியாவும் ஜெரால் கோட்ஸ்கி, அவங்க ரெண்டு பேர் தான் இருக்காங்களே. அதுவும் இல்லாமல் மிடில் ஆர்டர் உங்களுக்கு டெஸ்டே ஆகல குஜராத் டைட்டன்ஸ். ஓவரால் இந்த டோர்னமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா டாப் த்ரீ தான் ஸ்கோர் பண்ணது. Buttler, Sai Sudharsan and Gill. Middle order never tested at all. இவங்க மூணு பேர் இல்லாமல் அதிகமாக ஸ்கோர் எடுத்தது வாஷிங்டன் சுந்தர் தான், நாற்பத்தொம்போதுனா பாருங்கள். ஏன்னா பேட்டிங்கே வரல அவங்களுக்கு. So yesterday was the day Hardik should have bowled. Simple லாஜிக்ங்க. நீங்கள் தான் கேப்டன் hardik பாண்டியா. நாலு ஓவர் நிறைய மேட்சஸில் போட்டிருக்கீங்க, நிறைய வாட்டி நீங்கள் மேட்ச் ஜெயிக்க வச்சிருக்கீங்க போலிங்கில். எஸ், இந்த மேட்ச்சில் ஒரு ஓவரில் பதினெட்டு ரன் விழுந்தது. Does that doesn't mean is a bad bowler. Of course is a good bowler. பதினெட்டு ரன் விழுந்தா என்ன என்ன வெட்டு பால் அவுட் மாய்ச்சர் அது இது ஏகப்பட்ட குழப்பங்கள் நடந்திருக்கு. பீயிங் எ கேப்டன் நீங்கள் தான் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்கணுமே தவிர அப்புறம் தீபக் சார் அடிக்கும் போது இப்படி இப்படி என்ன டென்ஷன் ஆகல ஒரு புண்ணியமும் கிடையாது. Deepak Chahar is very effective. புது பால் தான். ஃபர்ஸ்ட் ஆறு ஓவரில் ஒரு விக்கெட் எடுத்தால் தான் உண்டு. நான் முதல்ல இருந்து பத்து வருஷமாக சொல்லிட்டு இருக்கேன். அவர்கிட்ட போய் tense situation nineteenth over death ஓவரை கொடுக்குற மாதிரி கதை இது. அடிச்சிட்டார் அவர் ராகுல் திவாட்டியா. And good good bowler always come back. சரி, ஒரு ஓவரில் பதினெட்டு ரன் கொடுத்துட்டார் hardik பாண்டியா. கண்டிப்பாக he can bounce back. பும்ராவுக்கு தான் நிறைய வாட்டி அடி வந்துருக்கு அந்த காலத்துலலாம். கபில் தேவ் வந்துருக்கு. திருப்பி they will always bounce back. That is where the good bowlers are made up of. And போன மேட்சா இதுக்கு முன்னாடி மேட்சை கூட hardik பாண்டியா கேட்டார் ஹர்ஷ போகல. ஏன்னா ஒரே ஒரு தான் போட்ட பேருக்கு இல்லை, எல்லாருக்கும் சான்ஸ் கிடைக்கல. தேவைப்பட தேவைப்படும் போது நான் கண்டிப்பாக வருவேன். நான் ரஜினி மாதிரி எப்போ வருவேன் எப்படி வருவேன் யாரும் தெரியாது, வர நேரத்தில் கரெக்டாக வருவேன். அந்த மாதிரி தான் அன்றைக்கி சொன்னார் அவர். அப்போ நேற்று போட்டிருக்கணுமா இல்லையா? அப்படியும் அடி விழுந்திருக்கும். I'm not sure, but the probability பாருங்க, யாருக்கு நிறைய சான்சஸ் இருக்குது டேக்கிங் விக்கெட்ஸ். அப்படியே ஆறாவது பால் வரைக்கும் போச்சு. பதினாலாவது ஓவர்லேயே ரெயின் ஸ்டாப் ஆச்சு. அண்ட் முப்பத்தாறு பால்ல நாற்பத்தொம்பது வேணும். ஒரு அரை மணி நேரம் திருப்பி எல்லாம் கவர்லாம் எடுத்து போட்டு கிரவுண்ட்ஸ்மேன் அப்ரிஷியேட்டட். ஆறு ஓவரில் நாற்பத்தொம்பது வேணும்.
அண்ட் gill இருக்காரு, ரத்தர்ஃபோர்டு இருக்காரு. ரத்தர்ஃபோர்டு தான் மேட்சே மாற்றுறது ஆக்சுவலாக. அந்த will Jacks பதிமூணு ஓவர் கொடுத்தாலும் கொடுத்துருக்கவே கூடாது. உங்களுக்கு நல்லா எப்போ இருபது ஓவர் மேட்ச்னா நீங்கள் அந்த பதிமூணாவது ஓவர் will Jacks கொடுத்துருந்துருக்கலாம். பட் உங்களுக்கு நல்லா தெரியும் மழை வரும், எப்படி இருந்தாலும் பதினாறு பதினேழு ஒரு மேட்சோ இல்லை பதினெட்டு ஒரு மேட்சோ, இது கிரவுண்ட் மேனோட ஹெல்ப்னால கட கட கடன்னு முடிஞ்சுது. இல்லைன்னா மேட்சே நடந்திருக்காது. அந்த வந்த விழுந்த மழைக்கு கவர்லாம் எடுத்து ஒரு ஓவர் வரதுக்கு. ஸோ அந்த இடத்துல ப்ராபபிலிட்டி யார்? பும்ராவை தான் யூஸ் பண்ணியிருந்துருக்கணும். ரெண்டு ஓவர் பும்ராக்கு ட்ரெண்ட் போல்ட்டுக்கு அந்த இடத்துல அவுட் ஆயிருந்தான்னு வச்சுக்கோங்க, கில்லோ ருத்தர்ஃபோர்டோ மேட்ச் முடிஞ்சு போச்சு. அது மட்டும் இல்லாமல் அந்த ஓவரில் பதினஞ்சு ரன் அடிச்சிட்டார் ருத்தர்ஃபோர்டு. வந்தோடனே தூக்கி டமால் டிபில் சிக்ஸ் சிக்ஸ் அடிக்கிறாரு ருத்தர்ஃபோர்டு. பதினஞ்சு ரன் போயிடுச்சு பாருங்க. ப்ரெஷர் டோட்டலாக ஈஸ் ஆயிடுச்சு அவங்களுக்கு. அது அப்போ உடனே ஒரு புத்திசாலித்தனமான gill என்ன பண்ணாரு, ஸ்ட்ராட்டஜி டைம் அவுட் எடுத்துட்டாரு. மழை தூர ஆரம்பிக்குது, டக்குன்னு இதான் சமயம். நான் ரெண்டு ஸ்ட்ராட்டஜி, ஒன்று பேட்டிங்க்கு ஒன்று போலிங்க்கு. போலிங் ஆல்ரெடி எடுத்தாச்சு, பேட்டிங் நான் ஸ்ட்ராட்டஜி டைம் எடுக்கிறேன்ட்டு வெளில போய் கொண்டாங்க. ரெண்டரை நிமிஷம் அலோடு விதின் த லா தான். அதனால் மழை இன்னும் கொஞ்சம் ஸ்பீடாக பிக்கப் ஆச்சு, இன்னும் லேட் ஆயிடுச்சு. அதனால என்னாச்சு, அப்போ அந்த ஃபர்ஸ்ட் பிரேக் அப்போ அஞ்சு ரன்னு லீடில் இருக்காங்க குஜராத் டைட்டன்ஸ். அப்போ மேட்ச் கண்டினியூ ஆகணும்னா அவங்க தான் வின்னு. பட் திடீர்னு மழை நின்றுச்சு, எல்லாம் ரெடி ஆச்சு, திருப்பி திருப்பி எல்லாம் ஓடி வந்தாங்க. அப்போ தான் ஆறு ஓவரில் நாற்பத்தொம்பது வேணும். ஃபிஃப்டீன்த் அப்போ ஃபுல் மேட்ச் நடக்குன்ற மாதிரி தான் போட்டது. Fifteenth over Bumrah, Bumrah is Bumrah, world class பவுலர்னா சும்மாவா. ஃபோர் அடிச்சாரு. அப்புறம் gill தான் சொல்கிறேன், வெரி குட் ஷாட் பிட் விக்கெட்டில். அப்புறம் சிங்கிள், அப்புறம் விக்கெட் போல்டு ஆட்டார். Super delivery. பதினா ஆறு ரன் தான் கொடுத்தாரு. பதினாறு ஓவரில் அஞ்சு ரன் கொடுத்து ஒரு விக்கெட் அவுட் பண்ணிட்டாரு ட்ரெண்ட் போல்ட்டு. பதினேழு ஓவர் திருப்பி பும்ரா வந்தார், ஏழு ரன் கொடுத்துட்டு ஷாருக் கான் அவுட் பண்ணார். ரெண்டு ஓவரில் இருபத்தெட்டு வேணும், திருப்பி மழை வந்துருச்சு. ரெண்டு ஓவர் டுவெண்ட்டி எயிட் வேணும். ராகுல் திவாட்டியா இருக்காரு க்ரீஸில். பயங்கரமான டிஸ்கஷன், அது இது ஜெயவர்தனே காட்டுறாங்க, கிரவுண்ட் உள்ள போகிறாங்க, கூட பிடிச்சின்னு போகிறாங்க, என்னால் ஒன்று நடக்குது. நானும் தூக்கத்தை வச்சு கண்ணை அப்படி இப்படி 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 கண்ணை கட்டி பார்த்துட்டு இருக்கேன், என்ன நடக்குது மேட்ச் அப்படின்னு. தீபக் சார் வந்தார். அங்கே தான் ராகுல் hardik பாண்டியா ஷுடா போல். ஃபர்ஸ்ட் பாலே ஃபோர் அடித்தார், அப்புறம் ஒரு சிங்கிள் அடித்தார், அப்புறம் ஒரு சிக்ஸ், அது நோ பால். தீபக் சார் பார்த்தீங்களா எந்த அளவுக்கு ஒரு ப்ரெஷர் இருக்கார் பாருங்க. ஃபர்ஸ்ட் பால் ஃபோர் அடிச்சோன்னே முகத்தில் பாடி லாங்குவேஜ் பார்த்தா is not கான்ஃபிடென்ட்னு. பெரிய பிளேயர் hardik பாண்டியானா அவரோட ஸ்பீடும் கொஞ்சம் இருக்குது, கேப்டன் வேற, take the responsibility, this is what captain count. ஒரு டாஸ் போட்டுட்டு யா யா அப்படி பேசுறது கிடையாது. You have to take the, நீங்கள் தானே ஆல்ரவுண்டர், எப்படி தீபக் சார்ட்ட கொடுக்கலாம்? ஸ்விங் ஸ்விங் ஆகிற மாதிரி இருந்தால் பரவாயில்ல, மழை பெஞ்சு பால் சொத சொதன்னு இருக்குது, எப்படி ஸ்விங் ஆகும்? ரிவர்ஸ் ஸ்விங் ஆகும், ஸ்பீடு இல்லை, ஒன்றும் இல்லை. hardik பாண்டியா மிஸ் ஆயிடுச்சு. அவர் ஃபோர் ஒன்று, சிங்கிள் ஒன்று, சிக்ஸு. ஜெரால்ட் கோட்ஸ்க்கு அடிச்சார், இந்த டீமில் தான் இருந்தார் இப்போ ரெண்டு வருஷம் முன்னாடி நினைக்கிறேன். சிக்ஸ் அடிச்சோன்னா சுத்தமாக போயிடுச்சு. அப்புறம் ஒரு ஒரு ரன்னு, அப்புறம் அவுட் ஆகிட்டார் ஜெரால்ட் கோட்ஸ்கி. அப்புறம் கடைசி பாலில் இன்னொரு தமாஷ் தான் அது. ஜெரால்டு லாஸ்ட் பாலில் ஒரு ரன் வேணும், ராகுல் திவாட்டியை ஃபோர்ஸாக அடிச்சாரா, மிட் ஆஃபில் hardik பாண்டியாட்ட போச்சு. அவர் டேரக்ட் த்ரோ அடிக்கிறார். டேரக்ட் த்ரோ மோஸ்ட் எல்லா எல்லாரும் டேரெக்டாக அடிக்க முடியணும்னு அவசியம் கிடையாது, மிஸ் ஆகிறது உண்டு தான் அந்த ப்ரெஷரில். பட் அந்த இடத்துல சூரியகுமார் யாதவ் வந்து பிச்சு பக்கத்தில் நின்றுட்டு இருக்காரு, ஸ்டம்பு பக்கத்தில். Basic cricket is what, cover பண்ணணும். பால் எந்த ஆங்கிள் அடிக்கிறாரோ ஸ்டம்புக்கு இந்த பக்கம் நின்று கலெக்ட் பண்ணி கூட ஒரு ஸ்டம்ப் ரன் அவுட் பண்ணியிருந்துருக்கலாம். பாதி பிச்சில் நின்றுட்டு இருக்காரு அவர் பேட்ஸ்மேன் ராகுல் திவாட்டியா, மிஸ் பண்ணிட்டாரு. அவருக்கு பின்னாடி இருந்தார் பவுலர் ஃபாலோ த்ரோல நடுவில் ரெண்டு தீபக் சார் யோசிக்கிறார் என்ன பண்ணணும்னு. பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் டக்குன்னு வந்து நிற்கிறதே இல்லையா, ஸ்டம்பு கிட்ட வந்து நின்று இருந்தால் கேட்ச் பிடிச்சி அவுட் பண்ணிருக்கலாம்ல, சூப்பர் ஓவர் போயிருக்கும்ல. போதும் இல்லையா I don't know, ஏன்னா டைம் வேற இல்லைங்க.
பட் இந்த இடத்துல கோட்டை விட்டாங்க, ரன் எடுத்துட்டாங்க அவங்க. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன இதில் தான் will test your nerve, how good you are. Test மேட்ச்சில் நிறைய கற்றுக் கொடுங்க. அதான் நான் சொல்றது, வெறும் எட்ஜ் ஆகி all rounder sir, nine sir, eight sir, க பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினேழு நாலு ஓவர் பத்தொம்போது அஞ்சு ஓவர் ஒரு ஒரு விக்கெட் விழுந்தது. Wicket only will score reduce your run rate. நான் எப்போதும் சொல்கிறதா, கண்டெய்னுக்கு வேலையே கிடையாது. அப்புறம் ஷாருக் கான் வந்து எட்டு ரன்ல அவுட் ஆயிட்டாரு. அந்த பேஸ் அவர் விளையாடி இருக்க மாட்டார் இது வரைக்கும். பும்ரா பேஸில் போல்ட் ஆயிட்டாரு, ப்ரெஷர். ராகுல் திவாட்டியா eleven not out. Gerald Coetzee ஆறு பல்லு பன்னெண்டு பாருங்க, அங்கே தான் மேட்ச் மாறிச்சு. ஒரு ஃபோர் ஒரு six, strike rate of two ஹண்ட்ரட்ல. அண்ட் எயிட்டீன்த் ஓவர் தான் அந்த ரெயின் திருப்பி ஸ்டாப் ஆச்சு. அப்போ வந்து ஜிடி வந்து அஞ்சு ரன் பிஹைண்டு, மும்பை இந்தியன்ஸ் அஹெட். அந்த இடத்துல மேட்ச் முடிஞ்சுன்னு சொல்லி தான் அவங்க ஜெயிச்சிருந்திருப்பாங்க. நிறைய வாட்டி அம்பையர் சொல்ல வந்தார், இருந்தாலும் வெயிட் வெயிட் வெயிட்னு பார்க்குறாங்க. மேபி மழை ஒரு ஓவர் ஸ்குவீஸ் பண்ண முடியும்னா ஹை ப்ரொஃபைல் மேட்ச் ஒருத்தர் கூட கிரவுண்டை விட்டு போகல. All over the world people are glued. இந்த நேரத்தில் டக்குன்னு அம்பையர் நான் வீட்டுக்கு போகிறேன்னு முடிச்சுட்டு போயிட்டா ஒரு ரன் போட முடிஞ்சது இல்லை, ஒரு ஓவர் போட்டாங்கல்ல. அந்த கில்லோட strategic time out was brilliant by his captaincy. ரெண்டு மூணு நிமிஷம் சரியான நேரத்தில் மழை பெய்யுற நேரத்தில் வெளில போனது. வில் ஜாக்ஸை வந்து பதிமூணாவது ஓவரை யூஸ் பண்ணது it's a big blunder. இருபது ஓவர் மேட்சாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம மும்பை ஒன்னே ஒரு பார்ட்னர்ஷிப் தான், third wicket partnership seventy one time Suryakumar and Jacks. Buttler Buttler வந்து caught keeper bowled by Ashwini. Not out கொடுத்துருக்காங்க அம்பையர். நீங்களா சொல்லிங்களா அம்பையர் காசு கொடுத்து வாங்கிட்டாங்க சார் மும்பை இந்தியன்ஸ் பேர் அப்படின்னு, அவர் அவுட் கொடுத்துருக்கலாமே, not out தானே கொடுத்தாரு. எப்படி கொடுத்தாரு ப்ரோ not out? அந்த நேரத்தில் நடக்கிறது தான் அது நடக்குது. நீங்கள் அனாவசியமாக போட்டு குழப்பிக்க வேண்டாம். உடனே டிஆர்எஸ் எடுத்தார் நம்ம hardik பாண்டியா. டிஆர்எஸ்ல நிக்கு காட்டுது E C G, so out. So you can simply say that umpire தான் எல்லாத்துக்கும் இதுக்கு காரணம்னு. Tense match went and the wire. Number ஒன்னுக்கு போயிட்டாங்க இப்போ குஜராத். இம்பாக்ட் பிளேயர்னா இதான் இம்பாக்ட் பிளேயர், not Hooda. இது பாருங்க ருத்தர்ஃபோர்டு எப்போ வேணுமோ வேணும். அதான் ரியலாக இம்பாக்ட் பண்ணது. அந்த பதினஞ்சு ரன் அடிச்சார் அந்த பதிமூணாவது ஓவரில். Four four six left hander வர ருத்தர்ஃபோர்டு ஷார்ட் பிச். அஸ்வினி குமார் அவர் ஒரு சிக்ஸ் அடிச்சு அதை வாங்கி கட்டமான்னு. அந்த பதினஞ்சு ரன்னு அடித்ததுனால அஞ்சு ரன்னு பேன் லீடில் இருந்தாங்க அவங்க ஃபஸ்ட்டு மழை பெய்யும் போது. செகண்ட் மழை பெய்யும் போது அவங்க அஞ்சு run lead. Eventually cricket the game won. Nice. இவ்வளோக்கு நாற்பத்தி நாலு டாட் பால் வர விளையாடிருக்காங்க, எண்ணி பாருங்க. அப்படிதான் மேட்ச் டென்ஸாக போச்சு. எனவே இது ரொம்ப லாங்காக போச்சு. உங்கள் கருத்து எதுவாக சொல்லுங்கள். இப்போ hardik பாண்டியா என்ன சொன்ன போஸ்ட் மேட்ச் அப்புறம் எடுத்துகிட்டு குறிப்பாக நன்றி. Like, comment, share and subscribe. இன்னொரு சந்திக்கிறேன். Thank you so much.